கூச்சல் போட்ட இளைஞர்கள், தட்டி கேட்ட காவலரை தாக்கிய எட்டு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பழனியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலசமுத்திரத்தை சேர்ந்தவர் காவலர் துரைராஜ். இவர் பொள்ளாச்சி காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வருகிறார். நேற்று மாலை தனியார் உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த எட்டு இளைஞர்கள் அங்கு உணவகத்தில் தொடர்ந்து கூச்சலிட்டுக் கொண்டே இடையூறு செய்து கொண்டிருந்தனர். இதனால் காவலர் காவலர் துரைராஜ் அவர்களை அமைதியாக இருக்குமாறு கண்டித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் காவலர் துரைராஜை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த காவலர் துரைராஜ் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். காவலரை தாக்கிய மாதேஷ், குணா, அரவிந்த், கட்டளை மாரி, பிரபு, பிச்சைமணி உள்ளிட்ட எட்டு பேரை நகர போலீசார் கைது செய்துள்ளனர்.